இன்றைக்கி நாம் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் எப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை தரும் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் மே மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் எப்பேற்பட்ட அற்புதமான மாற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றியும் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தலைப்புக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையையே புரட்டி போட போகிற ஒரு மாதம். இந்த மாதம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்கவே முடியாது. ஏன்னா கடந்த காலங்களில் ஏற்பட்ட கஷ்டங்கள், நிகழ்காலத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லி அடுத்த ஒரு 2-3 வருடத்திற்கு உண்டான நன்மைகள் அப்படிங்கிறத தொடங்கி வைக்க போகிற ஒரு மாதமாக இருக்க போகுது. ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சிந்தனைகள் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப தெளிவாகவே இருக்கும். அதை சரியானது ஒரு முறையில் செயல்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் கஷ்ட நஷ்டங்கள், அவமானங்கள் இது எல்லாத்தையுமே தொடச்சி எறிஞ்சிட்டு 4 பேர் மத்தியில் கௌரவமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வீட்டில் இருக்கார். ஆறில் குரு ஊரில் பகை அப்படிங்கிற மாதிரி நமக்கு கஷ்டம் வரக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை, எல்லாரும் பகையாக போயிட்டாங்க, நண்பர்கள் பகையாயிட்டாங்க, உறவுகள் பகையாயிட்டாங்க. ஆனால் நாம் யாருக்கும் எதுவும் செய்யலை, நாம் எல்லாருக்கும் நன்மை தான் செஞ்சோம். ஆனால் யாருமே பேச்சுவார்த்தை இல்லை. பார்க்குறவங்க கண்ணுக்கு நான் என்னவோ பெருசாக எல்லாத்தையும் கழிச்சு கட்டிட்ட மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க.
நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
ஆனால் எனக்கு எந்த ஒரு தப்பும் எனக்கு என் மேலே தெரில, நான் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நினைக்கல, என்ன தான் முதுகில் குத்திட்டு போகிறாங்க, எனக்கு தான் துரோகம் பண்ணிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தனுசு ராசிக்காரர்களுடைய நிலை அப்படிங்கிறது. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் ராசி அதிபதி குரு பகவான் 6ஆம் வீட்டில் போயிட்டு மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிறது தான். இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது குரு பகவான் 14ஆம் தேதி பெயர்ச்சியாகி 7வது வீட்டுக்கு போகிறாரு. ஏழாம் இட சப்தம குரு அப்படிங்கிறவர் சகலத்தையுமே செய்யக்கூடிய ஒரு குரு அப்படி சொல்லிட்டு சொல்லுவோம். சப்தம குரு சகலத்தையும் வெல்ல வைக்கக்கூடிய ஒரு குரு. அப்படிப்பட்ட சப்தம ஸ்தானத்துக்கு, களத்திர ஸ்தானத்துக்கு குரு பகவான் போகிறாரு அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறத ஒரு வருடத்துக்கு கொடுக்க போகுது. அதுக்கு ஒரு நல்லதொரு தொடக்கமாக இந்த மே மாதம் அப்படிங்கிறது இருக்க போகுது. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சர்வரோக நிவாரணின்னு சொல்லுவோம். இந்த மருத்துவத்தில் சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு மருந்து சகல வியாதிகளையும் தீர்க்கும் அப்படின்னு. அதே மாதிரி ஜோதிடத்தில் சர்வரோக நிவாரணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது, அந்த அருள் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய சொந்த ராசிக்கே கிடைக்கிது. அப்படிங்கும்போது சகல விதமான தோஷங்கள் அப்படிங்கிறதும் இதில் அடிபட்டு போகுது. இதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியது கிடையாது. அதாவது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது சனி பகவான் மீனம் ராசியில் இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனி, அவமானங்களை கொடுக்கக்கூடிய சனி, பணமுடைகளை கொடுக்கக்கூடிய சனி அப்படிங்கிறது நடக்குது. வந்தோடனே கொடுத்துட்டாரு ஜோசியரே, அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. சனி பெயர்ச்சி மார்ச்சில் கடைசியில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க, வந்தோடனே அதெல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டாப்புல, நல்லது நடக்குதோ இல்லையோ நீங்கள் சொல்கிறது, ஆனால் கெட்டது உடனே நடந்துருது ஜோசியரே அப்படின்னு தான் உங்களுக்கு இருக்கும். இனிமேல் அந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக அர்த்தாஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறத குரு கட்டுப்படுத்துவார். அஷ்டம சனியினுடைய ஆதிக்கத்தை குருவால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டமம் அப்படிங்கும்போது குரு பார்வை அப்படிங்கிறது அதை கட்டுப்படுத்தும். குறிப்பாக கடன் பிரச்சனை இருந்து உங்களை மீட்டு கொடுக்கும். படாத பாடுபட்டுட்டேன், கொஞ்சம் கடனாகிடுச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியலை, வருமானத்துக்கு இவ்வளோ கடனை நான் எப்படி அடைக்க போகிறேனோ தெரியலை, இவ்வளோ கடன் எப்படி வந்துச்சுன்னு தெரியலை, சிறுக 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 வந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் இன்றைக்கி ஒரு தொகையாக வந்து நிற்கிது, நிம்மதியாக தூங்கக்கூட முடியலை, நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியலை, இதை நினச்சி நினச்சி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உடம்பு வேறு வீணாக போகுது, ராத்திரியில் படுத்தா தூக்கம் வரல, காலைல எழுந்திரிச்சி வேலைக்கு போகணும் அப்படின்னா ஒரே தூக்க கலக்கமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலமை இதுக்கு மேலே மாறப்போகுது. கடனை அடைச்சி கௌரவத்தை கொடுக்க போகிறார் குரு பகவான். என்ன காரணம் அப்படின்னா குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு 11வது வீட்டில் பதியுது. லாப வீட்டில் குரு பார்வை விழுகுது அப்படிங்கும்போது படுத்து கிடந்த தொழில் கூட ஒரு விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். 10 ரூபா தொழிலில் போட்டு 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கே படாத பாடு, போட்ட 10 ரூபாய் எடுக்க முடியலை அப்படின்னவங்கெல்லாம் 10க்கு 30 எடுத்து பெரியதொரு லாபம் அப்படிங்கிறத அடைஞ்சி கடனை அடைச்சி பரவாயில்ல எனக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, தொழில் நல்லபடியாக போயிட்டுருக்கு, இதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் உணர தொடங்குவீங்க. அப்படி ஒரு நல்லதொரு மாதம் லாபம் அப்படிங்கிறதையும் தொடங்கி வைக்க போகிற ஒரு மாதமாக இருக்க போகுது. அதோடு உங்களுடைய சொந்த ராசிக்கே குரு பார்வை கிடைக்கிது அப்படிங்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்த்தாஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது முற்று முதலுமாக நீங்கள் போகுது. ராசிக்கு மூன்றாவது வீட்டில் குரு பார்வை அப்படிங்கிறது விழுகுது. அதாவது சகோதரர்கள் பங்காளிகள் வகையில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பூர்வீக சொத்து இருந்தால் டக்கு டக்குன்னு பாகம் பிரிச்சுக்கலாம். அதில் ஏதோ ஒரு பாகத்தை ஏதாவது வச்சுவிட்டோ இல்லை கொஞ்சம் ஒரு பகுதியை கூறு போட்டு விட்டுட்டோ கடனை இது பண்ணி சொந்தமாக வீட்டை கட்டி செட்டில் ஆக போகிற ஒரு நேரம் அப்படிங்கிறதா இருக்க போகுது. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அர்த்தாஷ்டம ராகு அப்படிங்கிறவர் இந்த மே மாதம் 18ஆம் தேதி விலக போகிறாரு. அப்பா இது போதுண்டா அப்படின்னு எனக்குன்னு விஷப்பாம்பு ராகு 4ஆம் வீட்டில் இருந்துக்கிட்டு தாயாரால் பிரச்சனை, தாய் வழி சொந்தங்களால் பிரச்சனை, நிறைய மருத்துவ செலவுகள், உங்களுக்கு ஏகப்பட்ட மருத்துவ செலவுகள், விஷப்பூச்சிகளோட தீண்டல்கள், அங்கே போன பூரா கடிச்சிச்சு அந்த மாதிரி இருந்த விஷயங்கள், தோள்பட்ட வியாதிகள், இது எல்லாத்தையுமே கொடுத்துருந்தது இல்லைங்களா? இது எல்லாமே சரியாகிடும். இப்போது ராகு எங்கே வராரு அப்படின்னா 3ஆம் வீட்டுக்கு வராரு, தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு வராரு. உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு ராகு அப்படிங்கிறவர் வராரு. அப்போ ராகு 3ஆம் இடத்துக்கு வராரு அப்படின்னாலே உங்களுக்கு துணிச்சல் பிறக்க போகுது. பயங்கரமான ஒரு துணிச்சல் அப்படிங்கிறது இருக்கும். எது வந்தாலும் நான் பார்த்துக்க வேண்டாம் அப்படின்னு. அந்த துணிச்சல் எங்கேருந்து வரும் அப்படின்னா, இந்த உலகத்திலேயே பணம் கொடுக்கக்கூடிய துணிச்சலை வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. 1000 சொந்தம் பந்தம் இருந்தாலும் சரி, கையில் ஒரு 10 ரூபா காசு இருந்தால் அது கொடுக்கக்கூடிய துணிச்சல் அப்படிங்கிறதே வேறு. அப்போ பணம் அப்படிங்கிறது தானாக உங்களை தேடி வரும். உங்களுடைய உழைப்புக்கான பலன் அப்படிங்கிறது ரெட்டிப்பாக கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு எது வந்தாலும் நான் சமாளிச்சிருவேன்டா அப்படிங்கிற துணிச்சலை ராகு அப்படிங்கிறவர் கொடுப்பார். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார். என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகளில் தடை அப்படிங்கிறது இருக்காது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா குரு பார்வையில் பட்டு ராகு புனிதம் அடைஞ்சு குரு சண்டால யோகத்தோடு வராரு அப்படிங்கிறதுனால அற்புதமான ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சில பேருக்கு கண் சார்ந்த பிரச்சனை இருந்திருக்கும், பார்வை குறைபாடுகள், எழுத்து கண்ணாடி போட்டேன் போனேன் வந்தேன் அப்படின்னு அது எல்லாமே இப்போ சரியாகிடும். திடீர்னு பார்த்திங்க அப்படின்னா கண்ணாடி போட்டவங்கன்னா கண்ணாடியை கழட்டி போட்டு நல்லா கண்ணு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு மாற்றம் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கிது இந்த ஒரு மாதத்தில். எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவை இல்லை. இந்த ஒரு மே மாதம் முடிகிற வரைக்கும் அரசு காரியங்களில் புது முயற்சிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் எடுக்க வேண்டாம். மாதத்தோட பிற்பகுதியில் அரசு காரியங்களில் கொஞ்சம் தடை தாமதம் அப்படிங்கிறது இருக்கும்.
அதே மாதிரி தந்தை மகன் உறவில் லேசான விரிசல் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த கேது சில சேட்டைகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. கூடுமான வரைக்கும் தந்தை கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தந்தை மகன் உறவில் விரிசல் அப்படிங்கிறது இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏதோ கத்திட்டு கிடந்தாலும் நம்ம அப்பா தானே கத்திட்டு போகிறாரு அப்படி சொல்லிட்டு விட்டுட்டு போங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. அற்புதமான ஒரு பலன்கள் எல்லாத்துக்கும் நல்லது ஒரு தொடக்கமாக இந்த ஒரு மே மாதம் அப்படிங்கிறது இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையுங்க. மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படுங்க. சரி, ஓகே. ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கான டீட்டெயில் அப்படிங்கிறது சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நார்மல் காலில் உங்களுக்கு கால் பண்ணி பேசுவாங்க. சரி, ஓகேங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிகளை பற்றி மேலும் நிறைய வீடியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.